அதிகமாயிட்டே போகுது. அப்ப நமக்கு சூரியனோட வெப்ப அளவு ஒவ்வொரு ஏரம் என்ன ஆகுது, கூடிக்கிட்டே போகுது. பாருங்க, நாட்டில் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் என்ன செய்ய போகுது, அதிகரிக்க போகுதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 டிகிரி இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால் ஏற்படும் வெப்ப அலைகளால், சோலார் ஃபிளேக்ஸ் வெப்ப அலைகளால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். இந்த வெப்ப அலைகள் 1000 கணக்கானோரை கொல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இதான் அவங்க கொடுத்திருக்க ரிப்போர்ட். எத்தனை டிகிரி ஏறப்போகுது? 4 டிகிரி செல்சியஸ். இது உண்மையாங்க அப்படின்னு கேட்டா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஒரு காஷன் போர்டு வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கு பாருங்க. இது வந்து வேலூர் ஜோலார்பேட்டையில் வச்சது. கோடை காலத்தில் வழக்கமான வெப்பநிலையை விட 5 டிகிரி செல்சியஸ் கூடுதல் ஆக வெயிலின் தாக்கம் இருக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. Heat strokes. So உங்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இதனுடைய சீரியஸ்னஸ் என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க, கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன் இப்படி கொடுக்குறாங்கன்னா, ஒரு மாஸ் பேனிக்கும் வர கூடாது ஜனங்க மத்தியில். அதே நேரத்தில் எங்களுக்கு நீங்க ரிப்போர்ட் கொடுக்கலையே, காஷன் கொடுக்கலையே, நம்ம அவங்களை குற்றப்படுத்தவும் கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, இப்படி வானத்துல இருந்து நெருப்பு வரப்போகுது வரப்போகுதுன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த நெருப்பினுடைய உச்சம் அதிகமாகி ஒவ்வொரு நாளும் இதோடைய உஷ்ணம் அதிகமாகிட்டே போகுது. இப்போ நம்ம ஐநா சபை கொடுத்த ரிப்போர்ட் பார்க்க போறோம். என்ன ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதான் ஐநாவுடைய ரிப்போர்ட். இந்த ஐநாவுடைய ரிப்போர்ட் படி வருகிற 2030க்குள், இங்க இருக்கு பாருங்க, 2030இல் பூமியின் வெப்பநிலை 3.5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று ஐநா கூறியுள்ளது. இந்த 3.5 செல்சியஸ் என்பது உலகையே அழிக்கக்கூடிய அளவு வெப்பநிலை ஆகும். இது கண்டிப்பாக 2030க்குள் நடந்துவிடும், அதை தாண்டி போகாது. அதற்குள் இந்த மோசமான அசம்பாவிதம் நடக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இது ஐநாவுடைய ரிப்போர்ட்ல இருந்து பத்திரிகையில வந்ததான செய்தி. 3.5 டிகிரி செல்சியஸ் வரை இன்க்ரீஸ் ஆக போது கொடுத்துருக்காங்க, காஷன் கொடுத்துருக்காங்க. சரி, இப்படிலாம் நடக்கும், ஆண்டவர் இப்படிலாம் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நினிவேவை அழிப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் என்ன செஞ்சாரு, ஒரு காஷன் கொடுத்தாரு. அவங்க மனம் திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ உலகத்தின் மக்களுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி கர்த்தர் என்ன செய்யறாரு, இந்த காஷனை கொடுத்து வச்சிருக்கிறார். நம்ம ஆண்டவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, யார் யாருக்கு எப்படி எப்படி புரியுமோ அவங்க அவங்களுக்கு அப்படி எப்படி பேசுவார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேசவே மாட்டார். உதாரணமா நேபுகாத்நேச்சாருக்கு சொப்பனத்துல பேசினார் இல்லையா? ஆனா அவர் பையன் பெல்ஷாச்சாருக்கு எப்படி பேசினாரு? சொப்பனத்துல பேசல, ஒரு ரத்தம் தோய்ந்த கரம் என்ன செஞ்சுச்சு, எழுதுச்சு. ஏன்னா அப்படி எழுதினாதான் அவன் புரிஞ்சுப்பான், அவனுக்கு பயம் வரும். இப்படி சொன்னா தான் இவனுக்கு பயம் வரும். மரியாளுக்கு தேவ தூதனே வந்து சொன்னாதான் நம்புவோம். யோசேப்புக்கு சொப்பனத்துல சொன்னாலே நம்புவான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இப்போ உலகத்தின் மக்களுக்கு மீடியா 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 நம்புறதுனால, நம்ம செல்போனு எல்லாமே மீடியாவை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால, அந்த மீடியா வழியாவே கர்த்தர் சொல்றாரு, இவங்களுக்கு உலக பிரகாரமா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஐநா சபை சொல்லுது, 2030க்குள் 3.5 டிகிரி செல்சியஸ் வரை இன்க்ரீஸ் ஆகி உலகை அழிக்கக்கூடிய அளவிற்கு என்ன வரப்போகுது, உஷ்ணம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இதை கேட்ட உடனே உங்களுக்குள்ள இப்ப என்ன ஒன்று வந்துடும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க டேட்டு, 2030, இன்னும் 10 வருஷம் தான் இருக்குதா?
ஐயோ இப்போ தானே வீடு கட்டலான்னு ஆரம்பித்தோம், கட்டி முடிக்கிறதுக்கே 3 வருஷம் ஆகுமே அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் எப்பவுமே சொல்வேன், இந்த டேட்டை பற்றி என்ன செய்யாதீங்க, கவலைப்படவே கூடாது. ஏன்னா இந்த டேட்டுங்கிறது ஒரு ஏமாத்துற வேலை. 2030 அப்படிலாம் சொல்லுவாங்க, நீங்கள் பயப்படாதீங்க. 2030லாம் இருக்காது. தேவன் நினையாத நாளிகையில் வருவார். என்ன பொறுத்த இவங்க ஏமாத்துறான். எவனாவது சொன்னானா இவ்வளோ வேகமாக கொரோனா வரும்னு? சட்டுத்தியாக வந்துச்சு பார்த்தீங்களா? உலகையே தலைகீழ புரட்டி போட்டுருச்சு பாருங்க. நமக்கு இந்த மாதிரி யாராவது சொன்னாங்களா? ஒரு கொள்ளை நோய் வரும் அப்படிதான் சொன்னாங்களே ஒழிய இவ்வளோ சீரியஸாக சொன்னானா? அவன் நம்மளை வந்து பயமுறுத்தக்கூடாதுன்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அதை விட மோசமாக தான் வரும். நான் சொல்லுவேன், 2030 இருக்கட்டும், 2040 இருக்கட்டும், அது 2020 கூட இருக்கட்டும், நம்மை பொறுத்த வரைக்கும் டேட்டு முக்கியம் இல்லை, நாம் ஆயத்தம் என்பது தான் முக்கியம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி கையளவு மேகம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உலகத்தானே சொல்றான், ஏதோ ஒரு பெரிய அழிவு நடக்க போதுங்க, அதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதுங்கிறான். தேவனை அறியாத மனுஷர்களே சொல்லும் போது என்ன சொல்றாங்க? இந்த கொரோனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது ஏதோங்க மனுஷன் ரொம்ப பாவம் செஞ்சுட்டாங்க, அதான் கடவுள் வந்து தண்டிக்கிறான் அவன் சொல்றான், உலகத்தான் சொல்றான். இந்த உணர்வு யாருக்கு இல்லை? நமக்கு இல்லை. இன்னும் எதுலதான் போகுது மைண்டு? காணிக்கையிலையும் இன்னும் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கு. உலகத்தானுக்கு பயம் வந்துருச்சு. அவன் சொல்றான், உலகத்தான் சொல்றான், கடவுளுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சுங்க, அதனால தாங்க இதெல்லாம் நடக்குதுன்னு உலகத்தான் சொல்றான். நம்மாலும் சொல்றான், கவலைப்படாதீங்க, நம்ம ஆண்டவர் கிருபை உள்ளவர், சீக்கிரத்தில் எல்லாம் சரியாக்கி உங்களை கொண்டு வந்து எல்லாவற்றையும் கொண்டு வருவார். தசமாம் காணிக்கைகளை பத்திரமாக எடுத்து வையுங்கள், திரும்பி நாம் சந்திக்கும் போது மொத்தமாக கொண்டு வருவோம், மொத்தமாக வருவோம். நீங்க இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். தயவு செய்து சொல்றேன், எப்போ வேணாலும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும், எந்த நிமிஷம் சம்பவிக்கும். நம்முடைய வேலை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவது மட்டுமே. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இது நடக்கிறதுக்கு முன்னாடி தான் வருகை வரணும் நியாயமா. இதுவே சொல்றாங்கன்னா அப்ப நமக்கு இன்னும் டைம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். நமக்கு நேரமே இல்லை, டைமே கிடையாது. அவனுக்காவது டேட் வச்சுக்கிட்டான், நமக்கு டேட்டும் கிடையாது, டைமும் கிடையாது. அப்ப நம்ம எப்படி ஆயத்தப்படணும்? கேட்கும் போது எல்லாம் நல்லதா கேட்குறீங்க, இவ்வளோ சொல்லியும் பயமா கேட்டாலும் 3 நாள் அந்த போயிட்டு எல்லாமே நார்மலுக்கு வந்துடுறோமே, திருப்பி ஆஸ் யூஷுவலுக்கு வந்துடுறோமே. கர்த்தர் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பேசுவார், அவ்வளவுதான். இதுக்கு மேல கர்த்தர் வேற என்ன பேசுவார்? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அவங்க கேட்கறாங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும். அவர் சொல்றாரு, யோனாவின் அடையாளம் அல்லாமல் வேறு அடையாளம் உனக்கு கிடையாது போன்ட்டாரு. ஆனா உங்களுக்கும் எனக்கும் இவ்வளோ அடையாளங்களை கர்த்தர் காட்டி கொண்டிருக்கிறார், எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆயத்தப்பட்டால் பிழைத்தோம், இல்லை என்றால் முடிந்தோம், அவ்வளவுதான். சரி, ஃபர்ஸ்ட் ஏன் வானத்துல நெருப்பு வருது? நோவா காலத்துல ஃபர்ஸ்ட் கீழே தண்ணி வந்ததுக்கு ஒரு காரணம் வந்தது இல்ல. ஏன்னா அந்த பேழையை என்ன செய்யணும்? தூக்கி சுமக்கணும். இப்ப ஏன் நெருப்பு மேல இருந்து வருது தெரியுமா? நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அந்த வருகை வரும்போது எல்லா டிவிலையும் நம்ம காணாம போயிட்டோம்னு என்ன வரும்? நியூஸ் வரும், எல்லாம் வந்து பரபரப்பா இருக்கும், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு.
கர்த்தர் திருடனை போல வருவார்னு இருக்கு. அவர் வர்றது நமக்கு தெரியவே தெரிஞ்சிருச்சுன்னா அந்திக சாட்சி வந்துச்சுன்னா அவன் ரெடி ஆயிடுவான். அப்பனா என்ன அர்த்தம்? வருகை வரத்துக்கு முன்னாடியே மொத்த சேட்டலைட்டும் காணாம போயிடும், ஒரு கனெக்ஷனும் இருக்காது, எதுலேயும் வருகை பதிவே ஆகாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சோலார் சுனாமியில காணாம போன ஜனங்கன்னு நினச்சிப்பாங்க நம்மளை. ஏதோ ஒரு பெரிய டிசாஸ்டர்ல என்னவாயிட்டோம், காணாமல் போயிட்டோம், இவங்க என்னவோ ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ என்ன நடக்கும் அந்த நேரத்தில்? இல்லைங்க இதெல்லாம் ஏற்கனவே எங்கள் சர்ச்சில் எடுத்தாங்க, வருகையில் போயிட்டாங்க ஒரு குரூப்பு அப்படின்னு கைவிட்டப்பட்ட குரூப் ஒன்று இருக்கும் சர்ச்சில். அவங்க போய் சொல்லுவாங்க. சொல்லும் போது அப்போ ஒரு 3 வகையான கூட்டம் இருக்கும். ஃபர்ஸ்ட் கூட்டம் யாருன்னா கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள். இவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? வருகெல்லாம் ஒன்றும் வரலிங்க, வந்திருந்தா எவ்வளோ கிறிஸ்தவங்க இங்கே இருக்கிறாங்க, அப்போ இவங்கெல்லாம் ஏன் போல? அந்த சர்ச்சிலேயே 10 பேர் தாங்க காணோம், மிச்சம் 16,000 பேர் அங்கதான் இருக்கிறான் இல்ல? அப்ப அந்த 16,000 பேர் என்ன சொல்லுவான்? நாங்கள் எல்லாம் கைவிடப்பட்டோம்னு சொல்லுவான், ஒத்துக்க மாட்டான். அவன் என்ன சொல்லுவான்? அவங்க சோலார் சுனாமியில வெளியே வராதன்னா அந்த ஆள் திமிரு பிடிச்சவங்க, அவங்க வாட்டர் டேங்க் can வாங்க போயிருப்பான் வெளியே, அதில் தான் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான், வருகெல்லாம் வரல அப்படிம்பா. ஏன்னா கைவிடப்பட்ட கிறிஸ்தவன் ஒத்துக்க மாட்டான். ரெண்டாவது ஊழியக்காரங்க இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, மேக்சிமம் இருப்பாங்க. யார் யாரெல்லாம் இருப்பாங்க? செங்கல் விற்றவங்க, கச்சி விற்றவங்க, கேக் விற்றவங்க, தேங்காய் எண்ணெய் விற்றவங்க, அப்புறம் வந்துட்டு பிளான் போட்டு விற்றவங்க, மக்கள்கிட்ட காசு வாங்கினவங்க. அதான் காசு வாங்கினவங்கன்னா காணிக்காதசம் வாங்க முடியல, இந்த பிளான் பண்ணி திட்டம் போட்டு MBA படிச்சுட்டு எப்படி எப்படிலாம் வாங்கலான்னு பிளான் பண்ணி வாங்கினோம், ஒரு ரூபாயிலும் போக மாட்டான். இந்த காசுக்கு ஊழியம் பண்ண ஒரு ரூபாயிலும் எங்கே போக மாட்டான்? வருகையில கன்ஃபார்மாக போக மாட்டான். இந்த பையன்லாம் என்ன சொல்லுவான் தெரியுமா? வருகை வந்துச்சுன்னா நாங்களாம் இருக்கிறோமே, அப்ப நாங்களாம் போயிருக்கணுமே. பாருங்க, எந்த முக்கியமான ஆளாவது போயிருக்கா பாருங்க, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. முக்கியமான ஆட்கள்லாம் எல்லாம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. இந்த காணாமல் போனதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குடிசைக்குள்ள விசுவாச வாழ்க்கை வாழ்ந்துருந்த கொஞ்சத்தை காணோம். அந்த பயலுக எங்க போயிருப்பாங்க? அந்த பாஸ்டர் எங்க போயிருப்பாரு? அவர் எங்கேயாவது வெளியே போனவர் எரிஞ்சு போயிருப்பாரு. இவ்வளோ பேர் இங்க இருக்கிறோமே அப்படிம்பாங்க. அது மட்டுமா, அடுத்து ஒன்று நடக்கும். அதான் அவன் அப்பையும் அற்புத அடையாளம் செய்வான். ஏன்னா வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் 16:13 அந்த காலத்துல பிசாசை கொண்டு அவங்க என்ன செய்வாங்களா? அற்புத அடையாளங்கள் செய்வாங்க. இந்த அற்புத அடையாளங்களை வச்சு ஜனங்களை என்ன பண்ணிடுவாங்க பாருங்க. வருகை வந்துச்சு, இயேசு கூட்டிட்டு போயிட்டாருன்னா இப்ப எப்படி இயேசுவின் நாமத்துல அற்புதம் நடக்குது, இப்ப எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது ஜனங்கள் இந்த அற்புத அடையாளங்கள் நம்புகிறவர்கள் காணாமல் போவார்கள். அதுக்கு தான் ஆண்டவர் ஒரு வசனம் சொல்லி வச்சிருக்கார் உபாகமத்துல, நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, அப்புறமா நீங்க போய் பாருங்க. உபாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 1, 2, 3 ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத தேவனை சேவிப்போம் வார்கள் என்று சொல்லி அவன் குறிப்பாய் ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் சொன்னாலும், அவன் சொன்ன அற்புதமும் அடையாளம் நடந்தாலும் அந்த தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் நம்பாதிருப்பீர்களாக. உபாகமம் 13:1, 2, 3 நம்பாதிருப்பீர்களாக. ஏனெனில் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். அற்புத அடையாளத்தை நம்பி ஊழியக்காரன் பின்னாடி போனீங்க, தொலைஞ்சிய. இப்போ சொல்றேன், அற்புத அடையாளம் இல்லையா? இருக்கு. அற்புத அடையாளங்களை செய்ய வேண்டியவர்களே நீங்கள் தான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. நீங்க தான் அற்புத அடையாளம் செய்ய வேண்டியவங்க. அப்போ எவாஞ்சலிஸ்ட்லாம் செய்யறாரே, அது தேவனை அறியாதவர்களுக்காக. தேவனை அறியாதவர்கள் தேவனிடத்துல வருவதற்காக, வசனத்தை உறுதிப்படுத்துவதற்காக அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க எங்க அங்க போறீங்க? எங்க அற்புத அடையாளம்னாலும் விசுவாசி ஓடிடுறது முக்காடை போட்டுக்கிட்டு. எங்க அற்புத அடையாளம்னாலும் உடனே வண்டியை தூக்கிட்டு ஓடிடுறது. போய் முதல்ல ஆளா தலையை கொடுக்கறது. உங்களை சொல்ல, நீங்கெல்லாம் தங்கம், நான் சொல்றது எல்லாமே கோளாறுக்கு அந்த பக்கம், சரியா? கோளாறுக்கு அந்த பக்கம், கோளாறுல இருக்கிறவங்களுக்கு விசுவாசியை சொல்றேன். கடைசி காலத்துல எங்க அற்புத அடையாளம் ஓடிடுறது. எவன் தீர்க்க தரிசனம் மண்டையை கொடுக்கறது. ஆண்டவர் என்னை பத்தி என்ன சொல்றாரு? உன்னை பத்தி எதுக்கு அந்த ஆள்கிட்ட சொல்லணும்? உங்களை பத்தி உங்கள்கிட்ட தானே சொல்லணும். நீங்க போய் கேளுங்க. சரி, உங்களை பத்தி எல்லாம் சொன்னா ஓகேவா? 12வது வயதில் நீ என்ன திருட்டுத்தனம் பண்ணினாய்? 21வது வயதில் நீ என்ன பாவம் பண்ணினாய்? யாரை காசு கொடுத்து காசு வாங்கிட்டு ஏமாத்தி இருக்கிற, அதெல்லாம் ஓகேவா? அதுவும் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? மகளே, மகனே, இந்த வருடம் நீ வாலாகாமல் தலையாவாய். கர்த்தர் உன்னை பலூகி பெருக பண்ணுவார். நீ இருக்கிற வீட்டையே உனக்கு சொந்தமாய் கொடுப்பார். பக்கத்துல ஓனர் நின்று இருப்பான், அவனுக்கு எப்படி இருக்கும்? நீங்க யாரு? தீர்க்க தரிசனத்தை நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க. என்ன சொல்லணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க. அதை அவர் கரெக்டா சொல்லிட்டார்னா அவர் நல்ல தீர்க்கதரிசி. அல்ல அவர் கடிந்து கொண்டு சொல்லிட்டார்னா அவர் மோசமான தீர்க்கதரிசி. விசுவாசிகள் இன்னைக்கு என்ன விரும்புறீங்க? காதுக்கினிய பிரசங்கம், அப்படியே சந்தோஷமா இருக்கணும். எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். நேத்து ஆசீர்வச்சது யாரு? உடனே கேட்கறதுக்கு ஒரே சந்தோஷம். மனம் திரும்புங்க. ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க. ஊழியக்காரனுக்கு பின்னாடி ஓடாதீங்க. தேவனுக்கு பின்னாடி போங்க. அப்பதான் பரலோகத்துக்கு போவீங்க. ஊழியக்காரனை ஹீரோ வர்ஷிப் ஆக்கி அவன் பின்னாடி போனீங்க, தொலைஞ்சிய. நான் சொல்றது சத்தியம். உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இது நல்லது. சிலர் வந்து உங்களை என்ன பண்றான், இந்த பிள்ளைகளுக்கு மிட்டாய் கொடுக்குற மாதிரி, இந்த ஆசை வார்த்தை காட்டி கூட்டிட்டு போற மாதிரி உங்களை ஆசை வார்த்தை காட்டுறாங்க. உங்களுக்கு ஒரு சபை இருக்கு, ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு, அதோட நிறுத்துங்க. அற்புதத்தை செய்கிற ஆண்டவர் வெளியவும் செய்வார், உன் சபையிலும் செய்வார். ஏன்னா உன் விசுவாசம் அங்க போனா நடக்கும் தான். நீங்க விசுவாசிங்க, உங்க சபையிலேயே கர்த்தர் அற்புதங்களை செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இப்போ பூமிக்கடியிலிருந்து அடுத்து நெருப்பு எப்படி வரப்போகுது? இது சயின்டிஸ்ட் கொடுத்த ரிப்போர்ட்டு ஆஸ் பர் பைபிள். வானத இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பேப்பர்ல வந்த செய்தி. சோலார் சுனாமி வீசும்போது என்ன நடக்கும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 2 பேதுரு 2:10 நம்ம வாசிச்சோம் இல்லையா, 3:10 வாசிச்சோம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா இந்த கர்த்தருடைய நாள் வரும்போது வானம் எப்படி இருக்குமா? மட மடவென்று அகன்று போன்னு இருக்குல்ல. இந்த சோலார் சுனாமி வீசும்போது எப்படி நடக்கும்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த சூறாவளி இடி இடிப்பதை போன்று நிகழும்.
பைபிள் என்ன சொல்லுது? மட மடவென்று அகன்று போகும். இவன் சொல்றான் வானம் எப்படி இருக்குமா? இடி இடிப்பதை போன்று வானத்துல நிகழுமா. பூமியின் காந்த புலத்தில் வெடிப்பு ஏற்படுமா. அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பர்ஃபெக்டா வசனம் ஒத்து போகுது பாருங்க. பைபிள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி மடமடவென்று அகன்று போங்குது. இவன் சொல்றான் காந்த புலம் இடி இடிப்பதை போல் நிகழுமா. துல்லியமா தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது, ஆண்டவர் வரப்போறார். ரெண்டாவது, பூமிக்கடியில இருந்து இப்ப நெருப்பு வரப்போகுது. இது மேல இருந்து வருது, இதுக்கே எஸ்கேப் ஆக முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இதுவே நீங்க பாருங்க, வருகை 7ஆம் அதிகாரத்துல நடக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 7:9 8ஆம் அதிகாரத்துல இருந்து வாசிச்சு பாருங்க. எக்காலம் ஊத ஊத வேலந்து தான் நெருப்பு வரும். 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம். முதலாம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் பூமியிலே கொட்டப்பட்டது. அப்படிதானே இருக்கு. ரெண்டாம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. மூன்றாம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது தீவட்டியை போல எரிகிற நட்சத்திரம் ஒன்று ஆறுகளின் மேல் விழுந்தது. அப்படிதானே இருக்கு. நாலாம் தூதன் எக்காலம் ஊதினான், சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் 1/3 பங்கு சேதமடைந்தது. அப்படின்னா அர்த்தம் எல்லாமே நெருப்பை பேஸ் பண்ணி தான் இருக்கு அழிவு. வருகை முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நெருப்பு என்ன செய்யும்? வேக வேகமா இறங்க தொடங்கும். இப்ப எல்லாமே ரெடியா இருக்கு, நெருப்பும் ரெடியா இருக்கு, வானமும் திறந்துருச்சு, காந்த புலமும் ஓப்பன் ஆயிருச்சு, ஓசோன் லேயரும் ஓட்ட விழுந்துருச்சு, அக்கினி இறங்குவதுக்கு ரெடியா இருக்குது, சூரியனும் ஓப்பன் ஆகி நெருப்பு கக்க தொடங்கிருச்சு. லாஸ்ட் மினிட் சோதோமுக்குள்ள அந்த லோத்துவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைம் தான் இப்போ உங்களுக்கு எனக்கு இருக்கு. சீக்கிரம் வெளியே போ, இந்த ஸ்தலம் அழிய போகிறது. அந்த டைம் தான் உங்களுக்கு எனக்கும் இருக்கு. நீங்க இன்னும் காலம் தாமதித்து கொண்டே இருந்தீங்கன்னா எல்லாரையும் கையை பிடிச்சி வெளியெல்லாம் கொண்டு போய் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? விட மாட்டாரு. துணிகரமா திரும்பி பார்க்குற ஒரு கூட்டம் இருக்கு, அதெல்லாம் உப்பு தூணாகி போகும். லோத்து நீதிமானா இருந்தபடியினாலே அவன் கையை பிடிச்சி கத்தரை கொண்டு போய் வெளியே விட்டார். புரியுதா?